கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே ஒரு ஜெபத்திற்குண்டான ஒரு வார்த்தை. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். தாவீது சொல்றார். தாவீது நிறைய வசனங்களை நாம ஜெபத்துக்கு பயன்படுத்தும்படியாக சொல்லியிருப்பார். இப்போ நம்முடைய ஜெபம் எப்படி இருக்குது? ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிற விதம் எப்படி இருக்கு? அப்போ நம்ம ஜெபத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம்? நாம் ஜெபத்தில் என்னென்ன சொல்லி ஜெபிக்கிறோம்? நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய வேலை வாய்ப்புக்காக, நம்முடைய பயணத்திற்காக, நம்முடைய பிள்ளைக்காக, மகனுக்காக, மருமகனுக்காக, இப்படி நம்முடைய தேவைகளை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். அப்படி தான் ஜெபிக்கணும். ஏன்னா நம்முடைய தேவைகள் என்னங்கிறத ஆண்டவருக்கு நம்ம சொல்லணும். ஆண்டவருக்கு தெரியாமல் இல்லை, ஏற்கனவே தெரியும். தெரிஞ்சாலும் நாம் சொல்கிறப்ப நாம் அப்படி பிரச்சனைகளில் இருந்துகிட்டு இருக்கிறோங்கிறது நமக்கு நாமளே மறுபடியும் நினைவுபடுத்தி கொள்ளும்படியான ஒரு வாய்ப்பு. அதை நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ கர்த்தர் அதற்கான பலனை நமக்கு தருவார். நிறைய அனுபவங்கள் உண்டு. ஜபத்தில் எத்தனையோ விஷயங்களை கேட்டு நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். விசேஷமாக நான் நிறையா விஷயங்களை ஆண்டவரோட சமூகத்தில் நான் அழுத போது, ஜெபித்த போது கர்த்தர் எனக்கு அதை செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு நான் எப்பொழுதும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த அனுதின உணவுங்கிற இந்த ஊழியத்தை கூட தினமும் ஒரு வசனம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போடணும் அப்படின்னு சொல்லி காணொலியாக எடுத்து போடணும். அது எத்தனை பேர் பார்க்குறாங்க பார்க்கலங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் பார்ப்பாங்க, யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு நான் இந்த பதிவை ஏடுறேன். அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள் ஏராளம். நான் ஜெபித்த போதெல்லாம் கர்த்தர் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கு. முதல்ல நான் ஏறெடுத்த ஜெபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தாவீது இருக்கிறார் பாருங்க, இது மாதிரியான வார்த்தைகளைத்தான் நான் முதல்ல அடிக்கடி உச்சரிப்பேன். இங்கே தாவீது சொல்கிறார், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். துணிகரமான பாவத்திலிருந்து என்னை விலக்கி காத்துக்குங்கன்னு அவர் சொல்கிறார்.
அன்பானவர்களே, நான் இந்த ஜெபத்தை, இந்த வார்த்தைகளை வாசிக்கிறப்போ என் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு முறையும் நான் ஜெபத்தை ஏறெடுக்கிறப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், கர்த்தாவே, நான் கொடுமையான ஒரு பாவத்தை செய்யாதபடிக்கு என்னை பாதுகாப்பு. சாப்பாடு தேவைதான், சாப்பாட்டுக்காக நான் தப்பு செய்யக்கூடாது. எனக்கு கொஞ்சம் வேலை தேவைதான், வேலைக்காக நான் தப்பு செய்யக்கூடாது. நான் யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் கொள்ளையடிக்கக்கூடாது, யாருடைய பொருளையும் அபகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். சொல்லித்தான் என்னுடைய ஜெபத்தை ஆரம்பிப்பேன். அப்படி தான் பாருங்கள், இங்கே அதை அந்த மாதிரியான காலங்களை நான் நினைவு கூறுகிறேன். இந்த வசனங்களை எல்லாம் வாசிக்கிறேன். துணிகரமான பாவங்களுக்கு அது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அது என்னை பிடிச்சிக்காதபடி பார்த்துக்குங்க. துணிகரமான பாவத்திலிருந்து நான் விலகிடுறேன், என்னை அது பிடிச்சிடக்கூடாது, அந்த பிசாசு என்னை பிடிச்சிடக்கூடாது, நான் எப்படியாவது இதிலிருந்து விலகிடணும், என்னை பாதுகாத்துங்க. என்னை பாதுகாக்கணும்னா யார் பாதுகாப்பாங்க? அவருடைய வசனங்கள், உம்முடைய வார்த்தைகள் எங்களை பாதுகாக்கும். ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப நீ அதை பார்க்காதன்னு வேதம் சொல்லியிருக்குது ஏற்கனவே. அந்த வசனம் என் நினைவுக்கு வருகிற போது நான் அதை பார்க்க மாட்டேன். ஆண்டவரே, நான் எந்த பெண்ணோடும் விபச்சார பாவத்தில் விழுந்துடக்கூடாதுன்னு நான் ஜெபம் பண்ணது உண்டு. அப்போ ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு நிலை வருகிற போது நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ விபச்சார பாவத்தில் நான் விழுந்துடக்கூடாதுன்னு ஓடி போயிடும், அந்த இடத்த விட்டு விலகி போயிடும். அப்போ அந்த துணிகரமான பாவத்தில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு என்னை விலக்கி காத்துக்குங்க அப்படின்னு ஜெபிக்கிறார். அடுத்து பாருங்க, அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாக இருக்கும். அப்போ நான் உங்களுடைய வசனத்தினால் என்ன ஆயிடுவேன், அந்த அந்த பிரச்சனையில் நான் சிக்கிக்காமல் நான் விலகி ஓடிட்டேன்னு வச்சுக்க, நான் உத்தமனாக இருப்பேன், நான் பாவியாக இருக்க மாட்டேன், துன்மார்க்கனாக இருக்க மாட்டேன், நான் ஒரு ஒரு மோசமான மனுஷனாக இருக்க மாட்டேன், ஒரு மனசாட்சி இல்லாத மனுஷனாக இருக்க மாட்டேன். நான் அதை விட்டு விலகி போன உடனே நான் உத்தமனாக இருப்பேன். உங்களுக்கு விருப்பம் உத்தமனாக இருக்கிறது தானே, நீ உத்தமனும் சன்மார்க்கனும்னு தானே சொன்னீங்க. உங்களுடைய தாசனை பார்த்து, உங்களுடைய மகனை பார்த்து நீங்கள் அப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அப்போ என்னை பார்த்து நீங்கள் அதை சொல்லுவீங்க தானே. அப்போ நான் என்ன பண்ணணும், உத்தமனாக இருப்பனே. எப்போ இந்த மாதிரியான துணிகரமான பாவத்தில் நான் வீழ்ந்து போகாதபடிக்கு நீர் என்னை பாதுகாக்கிற போது நான் அதை விட்டு விலகி ஓடி உத்தமனாயிருப்பேன். பெரும் பாதகத்துக்கு நீங்களா இருப்பேன். பெரிய பெரிய அட பாதகா, கொலை பாதகனாக இருக்கிறானே இவன் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பாதகமான செயல், மக்களால் அருவருக்கப்படக்கூடிய ஒரு செயல், மக்களால் சபிக்கப்படக்கூடிய ஒரு செயல், அப்படிப்பட்ட செயலில் இருந்து நான் என்னை விலக்கி காத்துக்குவேன், நான் அந்த செயலிலிருந்து பாதுகாக்கப்படுவேன், நான் அதிலிருந்து நீங்களாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அன்பானவர்களே, நாம கூட நம்முடைய ஜெபத்தில் அனுதினமும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ நீங்கள் நானும் ஜெபிப்போம் இல்லையா? நான் எத்தனை முறை ஜெபிக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் ஜெபிப்பேன். சில நாள் 5 முறை ஜெபிச்சிருப்பேன், சில நாள் 10 முறை ஜெபிச்சிருப்பேன், சில நாள் 2 முறை தான் ஜெபிச்சிருப்பேன். எப்பொழுதெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஜெபிப்பேன். எங்கேயாவது சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தனாக்கா கண்டிப்பாக ஒரு சின்ன ஜெபம் அந்த இடத்துல ஏறெடுப்பேன். அன்பானவர்களே, நாமும் கூட நம்முடைய ஜெபத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் இப்படிப்பட்ட வேண்டுதல்களை முதல்ல வைக்கலாம். துணிகரமான பாவத்திலிருந்து என்னை விலக்கி காத்துக்குங்க, விபச்சார பாவத்திலிருந்து என்னை விலக்கி காத்துக்குங்க, பொய் நாவிலிருந்து என்னை விலக்கி காத்துக்குங்க, இதையெல்லாம் சொல்லிட்டு அதற்கு பிறகு நம்முடைய தேவைகளை, நம்முடைய வேண்டுதல்களை, நமக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லுகிற போது நிச்சயமாகவே நாம் அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறவராக இருப்பார். நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய வேண்டுதல்களை கேட்கிறவராக இருப்பார். அன்பானவர்களே, நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஜெபத்தை, வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கண்டிப்பாகவே கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் கேட்டு உங்களை நிறைவாக்கி தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, உமது கிருபையினாலே நீர் எங்களை வழிநடத்தும், உமது வார்த்தைகளினாலே நீர் எங்களை வழிநடத்தும். துன்மார்க்கமான காரியத்திலோ, கொடுமையான பாவங்களிலோ, பெரும் பாதகத்திலோ நாங்கள் எங்களை ஆண்டவரே அடிமைப்படுத்தி விடாதபடிக்கு உம்முடைய வசனங்களின் வாயிலாக, உம்முடைய தேவ பயத்தின் வாயிலாக நாங்கள் அதிலிருந்து எங்களை விலக்கி ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் எங்களை பெரும் பாதகத்திலிருந்து விலக்கி காத்துக்கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தைகள் கொடுமையான துணிகரமான பாவத்திலிருந்து எங்களை விலக்கி காத்துக்கொள்ளட்டும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசித்து வாசித்து அதன்படி வாழ்ந்து நாங்களும் உத்தமனாய் இருக்க நீர் கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.